Hi dear girls, college படிச்சு முடிச்சுட்டு நல்ல டிகிரி வாங்கிட்டு கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேலைக்கு போலாம்னு யோசிச்சுட்டு இருக்க பெண்களா நீங்க? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. கை நிறைய சம்பாதிக்கிற வேலைனா அது என்ன வேலை தானே கேக்குறீங்க? சொல்றாருங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பட்டு சேலைங்க வாங்குறதுக்கு ரொம்பவே பாரம்பரியமான ஒரு உலகத்தரமிக்க ஒரு கடை ஒன்று இருக்குன்னா அது காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ்ல இப்போ மார்க்கெட்டிங் டீம்ல கேர்ள்ஸ் ஒர்க் பண்றதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ் மார்க்கெட்டிங் டீம்ல நீங்க ஒர்க் பண்றது மூலியமா நீங்க மினிமம் 40,000ல இருந்து 1 லேக் வரைக்கும் மந்த்லி ஏர்ன் பண்ண முடியும். காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ்ல மார்க்கெட்டிங் டீம்ல ஒர்க் பண்றதுக்கு இந்த சிம்பிள் குவாலிஃபிகேஷன் மட்டும் இருந்தா போதும். கண்டிப்பா நீங்க காலேஜ் படிச்சு டிகிரி வாங்கியிருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு தமிழோட சேர்த்து இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு எக்ஸ்ட்ரா எந்த லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். முக்கியமான பாயிண்ட், இந்த ஜாப் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது. காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ் ஷாப்புக்கு போய் தான் நீங்க டெய்லி ஒர்க் பண்ணணும். சிம்பிளா சொல்ல போனோம்னா காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ்ல இருக்க சில்க் சாரீஸோட குவாலிட்டி, பிரைஸ் இதை பத்திலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ கிரியேட் பண்ணி காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ் பேஜுக்கு வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க கிரியேட் பண்ற வீடியோஸ்னால காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ்க்கு அதிக சேல்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு போனஸும் கிடைக்கும். நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில், சூப்பரான கிரியேட்டிவிட்டி இருக்க பொண்ணா நீங்க, அப்ப கண்டிப்பா இந்த வேலை உங்களுக்கு தாங்க. அப்புறம் என்னங்க, கீழே தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சீக்கிரமா எஸ்எம் சில்க்ஸ் மார்க்கெட்டிங் டீம்ல ஜாயின் பண்ணுங்க. லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணுங்க.